நாங்கள் இங்கே வந்து பிறகு இதுதான் முதல் பொங்கல் பார்க்குறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லோரும் கூட்டம் கூட்டமாக வந்து எங்களை ஒரு குடும்பமாக நினச்சி, எங்களை அந்நியனாக நினைக்காம குடும்பமாக நினச்சி சந்தோஷப்படுத்துகிறாங்க.
வருஷம் வருஷம் வீட்டில் வீட்டில் கரும்பு செடியெலாம் கட்டி அப்புறம் ப- ப- பொங்கல் பானை வச்சு வெளியே செய்வோம்.
ஓகே, நம்ம ஃபர்ஸ்ட் டைம் ஸ்ரீ நாராயண மிஷனில் வந்து இன்னைக்கு பொங்கல் கொண்டாடி இருக்கோம்.
பாரம்பரிய முறையில் தண்ணி விட்டு பால் பொங்கி மக்களோட சேர்ந்து பண்ணது ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணி பாட் பெயிண்டிங் பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அது மட்டும் இல்லை, நடு நடுவில் அவங்க பாட் பெயிண்டிங் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது பாட்டு ஒலிச்சோம். அதாவது பழைய காலத்து பாட்டு. அவங்க கரெக்டாக அழகாக பதிலும் சொன்னாங்க. அதை பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது.
எல்டர்லிலாம் அவங்க வந்து சந்தோஷமாக இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருந்துச்சு.
ஸ்ரீ நாராயண மிஷனில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்காகவே அவர்களை சந்தோஷப்படுத்துவதற்காகவும் பொங்கல் வைத்து பிறகு இந்த கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்று அவர்களுக்கு சில நல்ல அனுபவத்தை அளித்ததற்கு லீஷா விமென்ஸ் விங் என்று சொல்லக்கூடிய அவர்களுக்கு நன்றியை நாம் தெரிவித்துக் கொள்ளணும். ஏனென்றால் அவங்க செய்த இந்த நிகழ்வு வந்து ரொம்பவும் சிறப்பான ஒரு நிகழ்வு.
நான் வந்து என் கேர்ள்ஸ் இன்னைக்கு கொண்டு வந்ததே வந்து I really wanted to give a good time for the old folks. It's our duty as children to you know take on the responsibility and role to help out, bring smiles in their faces.
கண்ணை கட்டிட்டு முதல்ல ஆ- ஆரம்பத்தில் ஆடினேன். ஏன்னா நான் வந்து கண்ணு தெரியாதவங்களுக்கு வந்து ஒரு பார்வையாக இருக்கணும்னு நினச்சேன்.
எப்பவுமே அந்த எண்ணம் இருக்கணும் நம்ம கூட, என்னால முடியும், என்னால வாழ்க்கையில ஜெயிச்சு காட்ட முடியும்னு.
எல்டர்லி வந்து நிறைய பேர் வந்து தன்னம்பிக்கை இருக்காது அவங்களுக்கு. ஏன்னா அவங்க தோற்றம் மாற்றம் இருக்கும், அப்புறம் அவங்க உடல்லையும் மாற்றம் இருக்கும். ஸோ அவங்க பின்னாடி எப்படி இருந்தாங்களோ அவங்களோட வாழ்க்கையில் அவங்க சின்ன வயசில் இருக்கும்போது அந்த மாதிரி அவங்க உடுத்த மாட்டாங்க, மேக்கப் பண்ண மாட்டாங்க, முடி செய்ய மாட்டாங்க. ஏன்னா வயசாயிட்டு அப்புறம் மற்றவங்க அவங்க பற்றி என்ன பேசுவாங்க அந்த மாதிரின்னு அவங்களுக்கு அந்த அந்த தாட்ஸ் இருக்கும். ஸோ அதனால என்னோட இந்த முழு அந்த நோக்கம் வந்து இந்த ஸ்கிட் நான் செஞ்சது வந்து மற்றவங்களை பற்றி நம்ம யோசிக்கவே கூடாது. ஏன்னா மற்றவங்கன்னு பேசிகிட்டே தான் இருப்பாங்க நம்ம பற்றி.
நமக்கு நிறையா வாலண்டியர்ஸ் இருக்கிறனால இந்த residents who have never participated அவங்களையும் வந்து நம்ம இந்த ஈவெண்ட்க்கு கொண்டு வந்து பார்ட்டிசிபேட் பண்ண வைக்கிறோம், இன்டராக்ட் பண்ண வைக்கிறோம். இது மூலமாக அவங்களும் பேசலாம், மற்றவங்க கூட இன்டராக்ஷன் இருக்குது, சோஷியல் ஐசோலேஷன் இல்லாமல் அவங்களும் வந்து என்கேஜ் ஆகலாம் இந்த ஆக்டிவிட்டீஸ் மூலியமாக.
You all have your own family events to go to, and you've come here to celebrate this event with all of us. Uh, thank you very much.